ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணுகிறார். அந்த வாக்கு தத்தத்தில் அவர் சொல்லுகிறார், உன்னை நான் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். அதற்கு பின் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆசீர்வாதங்கள் சொல்லுகிறார். இன்று ஆண்டவர் உங்களுக்கும் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இங்கே ஆபிரகாமுக்கு அவர் சொல்லுகிறார், முதல் காரியம், நீ எனக்கு முன்பாக உத்தமனாயிரு. உத்தமம் அப்படின்னா நேர்மை. ஆண்டவருடைய கரத்திலிருந்து நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நம்மிடத்தில் உத்தமம் காணப்பட வேண்டும், நேர்மை காணப்பட வேண்டும். எல்லா காரியங்களிலும் நாம் நேர்மையாளர்களாக நடந்து கொள்ள, நேர்மையானவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். யோபுவை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்த போது யோபுவை குறித்து அப்படித்தான் சொல்கிறார், அவன் உத்தமன் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறார். அருமையானவர்களே, இது ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிற ஒரு காரியம். எனவே தேவன் நம்மை ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் நேர்மை அவசியம், உத்தமம் அவசியம். ரெண்டாவது, ஆபிரகாம் என்ன செய்கிறான்? நீங்கள் ரெண்டாம் வசனத்தில் பாருங்கள். அங்கே ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்த பின் மூன்றாம் வசனத்தில், அப்பொழுது ஆபிராம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், உங்களை தாழ்த்துங்கள், கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருங்கள். ஆபிரகாம் அங்கே முகம் குப்புற விழுந்து அவன் ஆண்டவரை அங்கே வணங்கினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தன்னை தாழ்த்துகிறான், தரை மட்டும் குனிந்து தன்னை தாழ்த்துவதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்பதை ஒரு நாளும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் தாழ்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எனவே இங்கே ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துவதை பார்க்கிறோம். தரை மட்டும் குனிந்து அவரை வணங்குகிறான். அருமையானவர்களே, தாழ்மை உள்ளவர்களாக காணப்படுங்கள்.
மூன்றாவது அவன் செய்த இன்னொரு காரியம் என்ன என்று சொன்னால், அதே மூன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவன் தேவனோடு பேசினான் என்று சொல்லப்படுகிறது. தேவனோடு பேசுகிற அனுபவம், தேவனோடு கூட நாம் உறவாடுகிற அனுபவம், தேவனோடு கூட நாம் ஐக்கியப்பட்டிருக்கிற அனுபவம் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அப்படியானால் என்ன? தேவனோடு நல்ல உறவு நிலையிலே நாம் இருக்க வேண்டும். தேவனோடு நல்ல ஐக்கியத்திலே இருக்க வேண்டும். எப்பொழுதும் தேவனோடு கூட நாம் இணைந்திருக்கிறவர்களாக இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, நேர்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், உத்தமமாய் காணப்பட வேண்டும். ரெண்டாவது தாழ்மை. மூன்றாவது தேவனோடு ஐக்கியம். தேவனோடு உள்ள உறவிலே நாம் ஐக்கியப்பட்டு இருக்கும்போது தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல நம்மையும் ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேவன் விரும்புகிறபடி உத்தமமாய் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். தேவனுக்கு முன்பாக ஆபிரகாமை போல தாழ்த்துங்கள். தேவனுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காய் இந்த சமூகத்தில் வரும் சுவாமி. தேவன் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எண்ணற்ற நன்மைகளை நீர் அருளி செய்து ஆசீர்வதிப்பீராக. இன்றைய நாளை ஆசீர்வதித்து தாரும். இன்றைய நாளிலே செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிங்க. வெளியிலே போகும்போதும் வரும்பொழுதும் ஆண்டவருடைய பாதுகாவல் பிள்ளைகளுக்கு இருக்கட்டும். நீர் நன்மை செய்யும், ஆசீர்வதி. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய நாமம் மேம்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே கர்த்தர் இன்றைய நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார். உங்களுடைய கைச்சேர காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.